ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. நீங்க தூங்க போறதுக்கு முன்னாடி உங்க பாவங்கள் அத்தனையும் அழிக்கப்பட்டு சுத்தமான மனசோட தூங்கப் போனா எப்படி இருக்கும்? அது ஒரு கற்பனை இல்லை. அதுதான் இந்த வீடியோவோட மெயின் பாயிண்ட். நாம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச எல்லா தவறுகளையும் அல்லாஹ் மன்னிச்சுட்டான் என்ற நம்பிக்கையோட தூங்கினா அந்த தூக்கம் எவ்வளவு நிம்மதியா இருக்கும்? இதுக்கு ஒரு வழி இருக்கு. நம்முடைய வழிகாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு சீக்ரெட் கோட் மாதிரி ஒரு துஆவை கத்துத் தந்திருக்காங்க. நம்ம பாவங்கள் மலை மாதிரி இருந்தாலும் அதையெல்லாம் ஒரே நிமிஷத்துல மன்னிக்கிற சக்தி அந்த துஆவுக்கு இருக்கு. ஒவ்வொரு ராத்திரியும் வெறும் ரெண்டே நிமிஷம் ஒதுக்கி இத செஞ்சா நம்ம பாவக் கணக்கு ஜீரோ ஆகிடும்னா இதை விட ஒரு பெரிய ஆஃபர் நமக்கு கிடைக்குமா? அந்த பவர்ஃபுல் துஆ என்ன? அதை எப்படி சொல்லணும்? இந்த வீடியோவோட கடைசியில உங்க மனசுல ஒரு பயங்கரமான அமைதி வர்றத நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். நாம எல்லாருமே தப்பு பண்றவங்க தான். நம்ம யாருமே நூறு சதவீதம் பெர்ஃபெக்ட் கிடையாது. நம்ம பேச்சில, பார்வையில, ஏன் நம்ம மைண்ட்ல கூட டெய்லி ஏதாவது தப்பு நடந்துட்டே இருக்கு. சில தவறுகளை நாம ஃபீல் பண்றோம். ஆனா பல தவறுகளை ஒரு பாவமாவே நாம நினைக்கிறது இல்லை. இந்த சின்ன சின்ன பாவங்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு வைரஸ் மாதிரி நம்ம மனச மொத்தமா கெடுத்து பாரமாக்கிடும். அதுக்கப்புறம் தொழுகையில இன்ட்ரெஸ்ட் இருக்காது, குரான் ஓத தோணாது, எதுலயுமே ஒரு எனர்ஜி இருக்காது. இதுக்கு காரணம் நம்ம மனசுல படிஞ்சிருக்கிற அந்த பாவங்களோட அழுக்குதான். அல்லாஹ் குரான்ல என்ன சொல்றான் பாருங்க, என் அடியார்களே, உங்களுக்கு நீங்களே அநீதி செஞ்சிருந்தாலும் அல்லாஹ்வோட கருணையில நம்பிக்கையை இழக்காதீங்க. நிச்சயமாக அல்லாஹ் பாவங்கள் அனைத்தையும் மன்னிப்பான். அவன் ரொம்பவே மன்னிக்கிறவன், கருணையாளன். கவனிச்சீங்களா? அல்லாஹ் பாவம் செஞ்சுட்டா சோர்ந்து போயிடாத, ஏன் கிட்ட வா, நான் உன்னை மன்னிக்க ரெடியா இருக்கேன்னு கூப்பிடுறான். அந்த மன்னிப்பை வாங்குறதுக்கு ஒரு சுலபமான வழிதான் நாம தூங்குறதுக்கு முன்னாடி கேட்க போற அந்த பவர்ஃபுல் துஆ. اللهم خلقت نفسي وأنت تتوفاها لك مماتها ومحياها إن أحييتها فاحفظها وإن أمتها فاغفر لها اللهم إني أسألك العافية. யா அல்லாஹ், நீயே என் உயிரை படைத்தாய், நீயே அதனை கைப்பற்றுகிறாய். அதன் மரணமும் வாழ்வும் உனக்கே உரியது. நீ அதற்கு வாழ்வளித்தால் அதை பாதுகாப்பாயாக, நீ அதனை கைப்பற்றினால் அதை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், உன்னிடம் ஆரோக்கியம், பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை கேட்கிறேன். இந்த துஆவை ஓத ரெண்டு நிமிஷம் கூட ஆகாது. ஆனா பலன், பாவங்கள் மன்னிக்கப்படும். அடுத்த நாள் கண் விழிச்சா அல்லாஹ்வின் முழு பாதுகாப்பு. நாம எவ்வளவு பெரிய பாவியா இருந்தாலும் அல்லாஹ்வோட கருணை நம்ம பாவத்தை விட பெருசு. அவன் நம்மளை மன்னிக்கத்தான் இப்படிப்பட்ட லைஃப் ஹேக்ஸ் எல்லாம் கொடுத்திருக்கான். சோம்பேறித்தனம் படாம மறக்காம ஒவ்வொரு ராத்திரியும் இதைச் செய்யுங்க.
இன்ஷா அல்லாஹ் இன்னைக்கே இந்த சேலஞ்சை ஏத்துக்கிட்டு ஒவ்வொரு ராத்திரியும் உழுவோட இந்த துவாவை ஓதி எல்லா பாவங்களில் இருந்தும் விடுதலை பெறுவோம். இரவு பனிச்சூடாய் இருக்கும்போது நீங்கள் படுக்கையில் புரண்டு புரண்டு பாவங்களின் பட்டியலை நினைத்து, இதெல்லாம் ஒரே இரவில் மன்னிக்கப்பட்டா எவ்வளவு நல்லா இருக்கும் என்று நினைத்ததுண்டா? அந்த பாரம், அந்த உறுத்தல், தூக்கமில்லா இரவுகள், இவை எல்லாவற்றுக்கும் ஒரு தீர்வு இருக்குமா என்று உங்கள் மனம் ஏங்கியதுண்டா? ஒருவேளை நான் செய்த தவறுகளுக்கு மன்னிப்பே கிடையாது என்று கூட நினைத்திருக்கலாம். ஆனால் பலர் அறியாத ஒரு ரகசியம் இருக்கு. அது இரவு நேரத்துல மறைந்திருக்கு. இன்னிக்கு அந்த திறவுகோல பகிரப் போறேன். இது வெறும் நம்பிக்கை இல்லைங்க, இது வாழ்க்கையை மாற்றும் ஒரு வழிமுறை. நாம எல்லாரும் மனிதர்கள் இல்லையா? தவறு செய்யறது இயல்பு. சில சமயம் தெரிஞ்சே செய்றோம், சில சமயம் தெரியாமலே மாட்டிக்கிறோம். ஆனால் இந்த தவறுகள் மனசுக்குள்ள ஒரு எடை மாதிரி. அந்த எடை நாளாக நாளாக அதிகமாகி உங்களுக்குள்ளேயே மூச்சு முட்ட வைக்கும். ஒரு கட்டத்துல இந்த பாரம் நம்மளை எங்கேயோ இழுத்துட்டு போற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். சிலர், நான் நான்கு வருஷமா தொழுகையில்ல, என்னை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நினைச்சு கவலையோடு தூங்கப் போவாங்க. அந்த எண்ணம் அவங்க மனசை அரிச்சுக்கிட்டே இருக்கும். இன்னும் சிலர், நான் நேற்றுதான் ஒரு பெரிய பிழை பண்ணிட்டேன், இனி என்ன ஃபேஸ் பண்ணி அவரை கேட்கிறது என்று நினைச்சு தூக்கமே வராம கண் விழிப்பாங்க. அந்த குற்ற உணர்வு, விரக்தி, தனிமை, இதுதான் பல பேரோட நிஜம். இந்த உணர்ச்சி உங்களுக்குள்ள பொசுங்கி கிடக்கும்போது நீங்கள் வெளியே சிரிக்கிற மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள ஒரு சத்தம் கேட்கும், நீ மன்னிக்கப்பட முடியாதவன். அந்த சத்தம் பொய். அது வெறும் ஷைத்தானின் ஊசலாட்டம். இன்னிக்கு இரவு அந்த பொய் உடையப் போகுது. நீங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்பட முடியாதவர் இல்லை. அல்லாஹ் மன்னிப்பவன். ஆனால் அந்த மன்னிப்பை எப்படி பெறுவது என்பதுதான் கேள்வி. இரவு நேரம் குரான்ல வக்துன்னு சொல்லப்படும். இது அல்லாஹ் அருகில் மிக நெருக்கமான நேரம். பகல் நேரத்துல ஆயிரம் வேலைகள், கவனச் சிதறல்கள். ஆனா இரவு அமைதி, தனிமை, இறைவனோடு பேச ஒரு தனி வாய்ப்பு. இரவின் கடைசி பகுதியில் பிரார்த்தனை இறங்கும் என்று அல்லாஹ் சொல்லியிருக்காரு. இந்த வசனம் சும்மா சொல்லப்பட்டதில்லைங்க. இரவு நேரத்துல நாம ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது ஒரு சிலர் மட்டும் எழுந்து இறைவனை வணங்கும்போது அந்த பிரார்த்தனைக்கு ஒரு தனி மகத்துவம் கிடைக்குது. அந்த நேரத்துல நீங்க எழுந்து ஒரு குரான் அத்தியாயத்தை ஓதினால் அதோடு வரும் நன்மைகள் பகல் நேரத்தை விட பன்மடங்கு. இது வெறும் வார்த்தைகள் இல்லை, இது இறைவனின் வாக்குறுதி. இதுக்கு நேரடி உதாரணம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்கள் தாஜா இப்னு சைத்தை காட்டி, யாசீனை இரவில் ஓதுறவனை அல்லாஹ் மறுநாள் காலை வரைக்கும் மன்னிச்சுடறான் என்று சொன்னதாக திர்மிதியில் வருது.
இதைத்தான் பல ஆலிம்கள் ஒரே இரவில் பாவ மன்னிப்புக்கு ஆதாரமா எடுத்துக்கிறாங்க. இது ஒரு சாதாரண மன்னிப்பு இல்லைங்க. இது ஒரு முழுமையான மன அமைதியை தரும் மன்னிப்பு. குரானோட இதயம்னு இத சும்மா சொல்லலை. இது முப்பத்தி ஆறாவது அத்தியாயம் எண்பத்து மூன்று வசனங்கள். இது எவ்வளவு முக்கியம்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே இதை குரானோட இதயம்னு சொல்லியிருக்காங்க. சில அறிஞர்கள் இந்த ஹதீஸோட அறிவிப்பாளர் பத்தி பேசினாலும் கோடிக்கணக்கான முஸ்லிம்கள் இதோட சக்தியை உணர்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா நம்ம உடம்புக்கு இதயம் எப்படி ரத்தத்தை பாய்ச்சுதோ அதே மாதிரி சூரா யாசீன் இஸ்லாத்தோட மையக் கருத்துக்களான அல்லாஹ்வின் ஏகத்துவம், மறுமை வாழ்க்கை போன்றவற்றை நம்ம மூளைக்குள்ள பாய்ச்சுது. நாம எல்லாரும் தப்பு பண்றோம். ஆனா அந்த குற்ற உணர்ச்சியோடையே வாழணுமா? தேவையே இல்லை. ஒரு நபிமொழி என்ன சொல்லுது தெரியுமா? யார் ராத்திரியில அல்லாஹ்வுக்காக மட்டும் சூரா யாசீனை ஓதுறாரோ அவரோட பாவங்கள் மன்னிக்கப்படுது. அடடா, ஒரு புத்தம் புது தொடக்கம். அல்லாஹ்வின் கருணையை நாடி அவனுடைய வார்த்தைகளை ஓதுவது பாவ மன்னிப்புக்கு ஒரு சரியான வாய்ப்பு. உங்க ஒவ்வொரு நாளையும் ஜெயிக்கணுமா? அப்போ காலையில எந்திரிச்சதும் முதல் வேலையா சூரா யாசீன ஓதுங்க. அன்னைக்கு முழுக்க உங்க தேவைகள் எதுவா இருந்தாலும் அது தானா நிறைவேற்றப்படும்னு சொல்லப்படுது. சில அறிவிப்புகள் பலவீனமானவை என அறிஞர்கள் கூறினாலும் ஒரு விஷயத்தை யோசிங்க. உங்க நாள் இறைவனோட வார்த்தைகளோட தொடங்குனா அதை விட பெரிய பாதுகாப்பு என்ன இருக்கு?